எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா, நல்லா இளநொங்க வெட்டி அப்படியே நல்லா சீவி அப்படியே உறிஞ்சு குடிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு பிடிச்சா பிடிக்குன்னு சொல்லுங்க.
ஆமா. ஆ.
இப்போ நல்லா இளநொங்க வெட்டி குடிச்சிடலாங்களா மாமா?
ஆமா, வெட்டிடலாம். அண்ணா அந்த உறிஞ்சி வைக்கிற மாதிரி வெள்ளம் வெட்டி கொடுங்கண்ணா.
ஆ சரி சார்.
சரி சரி. இந்த மாதிரி நல்ல ஒரு இலச ஒரு நொங்கு வெட்டிங்க. அண்ணா முத்தி இருக்குங்களா இலசுங்களா?
இலசு இலசு இலசு.
இலசுங்களா? சரி சரி சரிங்க. அப்படியே இது மாதிரி அப்படியே சீவி இந்த கண்ணு தெரியுற மாதிரி எடுத்து அ, அப்படியே நொங்கோடவே. ஆ
சரி, இந்த நொங்க என்ன பண்ணணும் தெரியுமா மாமா?
ஆ ஆ ஆ
நல்லா இப்படி ஒரு விரல் வச்சுக்கோணும். இப்படி விரல் விட்டு ஃபஸ்ட்டு அங்கே அந்த இருக்கிற ஜூஸ் குடிச்சிடணும்.
ஆ ஆ அப்படியே
தண்ணி இருக்குது, அதை குடிச்சிட்டு
சூட்டுக்கு நல்லது, இது மருத்துவ குணம் உடையது அப்படி சொல்லுவோம்.
என்ன மருத்துவ குணம் இருக்குதுங்க.
மருத்துவ குணம் உடையது.
சரி சரி சரிங்க.
மஞ்சள் காமாலை வராது, அம்மை சிறிய அம்மை பெரிய அம்மை வராது.
சரி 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 சரிங்க. வெயிலுக்கு நல்லா தீர்த்துங்க.
வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாங்க.
உடல் புண்ணுக்கு நல்லது.
சரி.
உடம்பு சூட்டை குறைக்கும்.
மருத்துவ குணத்தை பற்றி அந்த அண்ணன் சொல்றாரு.
அப்படியே தோலோட உறிஞ்சி குடிச்சோன்னு வையேன், அப்படியே அந்த அதில் இருக்கிற இளநியாட்ட ஒரு வழுக்கையுமே அந்த தண்ணி சரியில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ ஆமா ஆமா ஆமா. நம்ம நம்ம நொங்கு தனியா வாங்கி கடிச்சு சாப்பிடுறது அதை விடமே இப்படி குடிச்சோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கு.
அது எங்களுக்கு பிடிக்காது.
ஆமா
எங்களுக்கெல்லாம் ஒரு வண்டி நொங்கு போட்டு சீவி கொடுத்தாலும் நாங்கள் குடிச்சிருவோம்.
ஆமா.
அவ்வளோ பிடிக்குங்க நொங்கு.
ம். இந்த மாதிரி ஒரு டைம் நொங்கு வாங்கி அது மாதிரி சீவி அப்படியே உறிஞ்சு குடிச்சு பாருங்க. நம்ம கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் மேக்சிமம் வந்து இந்த மாதிரி நொங்க வெட்டி அப்படியே உறிஞ்சு குடிப்பாங்க. ஏங்க விதா?
உறிஞ்சி குடிக்கலையே இந்த மாடு கள்ளி தேக்கி சத்தம் கேக்கு.
ஆமா ஆமா. உரிச்சு உரிச்சுட்டு அது அப்படியே எவ்வளவு நொங்கு இருந்தாலும் அப்படியே உள்ள போயிட்டு இருக்கு இல்லையா?
ம் நாங்களாம் குல வலையாக குடிப்போம்.
<laughs> ஆமா
நொங்கு இருந்தால் சரி, வெட்டி கொடுக்க ஆளுமே நொங்கு இருந்தால் நிறையா குடிக்கலாம்.
ஆமா
நொங்க குடிச்சு போட்டு நொங்கு வண்டி செய்வோம்.
ஆமா ஆமா.
நல்லா பெரிய பெரிய நொங்கா ரெண்டு எண்ணெய் இரு இருக்கிறதே பெரிய சைஸாக எடுத்து நொங்கு வண்டி செஞ்சு ஓட்டுவோம்.
ம் ம். அடுத்தது. ம்.
அது நல்லா இருக்கு.
ஆமா
எல்லாம் நொங்கு குடிக்கிற நொங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமா. அண்ணா எனக்கு ஒரு இது வெட்டுங்கண்ணா. பதனி ஒன்று கொடுங்க. கவிதாவுக்கு நொங்கு, எனக்கு பதனி.
பதினி
ஆமா. ம். அப்படியே வெயில் சீசன் ஆரம்பிச்சிச்சுங்க. மேக்ஸிமம் இந்த நம்ம நொங்கு, இளநீ, தர்பூசணி நம்ம உடம்புக்கு கூலிங் தரக்கூடிய உணவுப் பொருளாக பார்த்து சாப்பிடுங்க. ஏங்க கவிதா? மெயினாக தண்ணி குடிங்க அதிகமாக.
அண்ணே நாங்கெல்லாம் இப்போ சோறெல்லாம் கிடையாது.
ஆமாம்
க நைட்டே கம்மங்கூழ் ராய்க்கூழ் வச்சு ப வச்சு வச்சுட்டு படுத்துட வேண்டியது.
ஆமாம்
ஸ்கூல் லீவு சௌகரியமாக எந்திரிக்க வேண்டியது.
ஆமாம்
தயிரையும் வாங்கி அமுது ஊற்றி வைக்க வேண்டியது. காலையில் எந்திரிச்சு மிக்சியில் ஓட்டி அப்படியே குடிச்சோம்னா ரெண்டு கப்பு உள்ளுக்குள்ளே போயிடும்.
ஆமாம். எங்கேருந்து வருதுங்கண்ணா அது?
இது வந்து பொள்ளாச்சி வேளாந்தாவளம்.
ஓ, வேலந்தாவளத்துலேருந்து வருதுங்களா? இது வந்து பதனி. எங்கள் ஊரில் தெளுவுன்னு சொல்லுவாங்க இதைய.
பொதுவாக பதநீர் சொல்லுவாங்க தமிழில்.
ஆமாம், இந்த ஊரில் தெளுவுங்க. இது அப்படியே உள்ளே வந்து அந்த நொங்கு.
நுங்கு அப்படி தோண்டி போடுவோம்.
கொங்கு பசத்தல் தோலோட சாப்பிட்டா வயிற்று புண்ணெல்லாம் ஆறும்.
அது அப்படியே இந்த தோலோட சாப்பிட்றது நல்லது ஏங்கண்ணா? ஆறுங்க.
நம்ம அல்சருக்கு ரொம்ப பெட்ரு.
ம். அல்சர் இருக்குங்க.
ம்.
இது போதுமா? ம். இந்த நொங்குல பார்த்தீங்கன்னா தோல் இருக்குங்க. இந்த தோலை மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன்னா வந்து அல்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
அது வந்து நல்லா துவர்ப்பு சுவையாக இருக்குமாமா.
ம். என்ன டேஸ்ட்டு.
இப்போ நொங்கு சாப்பிட்டாச்சுங்க. எப்பவுமே நம்ம பீஸா வாங்கி கடிச்சு சாப்பிட்றத விட அப்படியே இலை நொங்க வெட்டி அப்படியே உறிஞ்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு யாராருக்கும் நொங்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா குடிச்சு பாருங்க. குடிக்காதவங்க யார் யார் இப்படி குடிப்பீங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூங்க.
கிளம்பலாமா?
சொல்லலாம்.
ம்.
அவங்க.